அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி வந்து வெண்டைக்காய் வச்சு சூப்பரான வெண்டைக்காய் சாம்பார் செய்யப்போம். வாங்க அந்த வெண்டைக்காய் சாம்பார் எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். ப்ரெஷர் குக்கர் ஒன்று எடுத்திருக்கேன். அந்த ப்ரெஷர் குக்கரில் மசூர் தாலானது இரநூறு கிராம் அளவு எடுத்து அதையும் வந்து ரெண்டு மூணு தண்ணி அலசி இப்போ கொண்டு வந்திருக்கேன். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மசூர் தால் அலசி எடுத்ததுக்கப்புறம் இப்போ இதில் தக்காளியானது நூறு கிராம் அளவு தக்காளி அளவில் மூணு சின்ன சைஸ் தக்காளியானது இப்போ இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிளகாத்தூளானது ஒன்றரை ஸ்பூன் அளவும், அடுத்து மல்லித்தூள் ஆனது முக்கால் ஸ்பூன் அளவு இப்போ வந்து நான் இதோட சேர்த்துட்டேன். சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து மஞ்சத்தூளானது கால் ஸ்பூன் அளவும் இதோட சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து இதுக்கு தேவையான அளவு உப்பானது கொஞ்சம் இதை நான் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் இந்த பருப்பு வேகணும். அதுக்கு வந்து நான் செவன் ஃபிஃப்டி எம்எல் அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். கப்பில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு கப் அளவு வந்து தண்ணி இப்போ வந்து நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதே வந்து நல்லா கலந்துட்டுக்கிறேன். கலந்ததுக்கப்புறம் அப்படியே ப்ரெஷர் குக்கர் மூடி போட்டு ஒரே ஒரு விசில் விட்டால் போதும். ஏன்னா இந்த மசூர் தால் சீக்கிரம் வெந்துடும். ஒரு விசில் விட்டாச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு விசில் வந்து வந்துச்சு. இந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அடுத்து ஒரு சாஸ் பேன் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த பேனில் வெண்டைக்காய் அரை கிலோ அளவு கொஞ்சம் மீடியம் சைஸாக வந்து கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு எல்லா வெண்டைக்காவும் இப்போ நான் இதோட சேர்த்துட்டு அடுத்து இந்த வெண்டைக்காய் வதங்குறதுக்கு நான் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நார்மல் ஆயில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கி விட போகிறேன். இது நம்ம இடையில வந்து நல்லா வதக்கி விடணும். எப்படி நம்ம வதக்கணும் அப்படின்னா இந்த வெண்டைக்காயில் வந்து ஒரு பிசு பிசுப்பு தன்மை வரும். அது போகிற அளவு நம்ம நல்லா வதக்கிக்கணும். இப்போ பிசு பிசுப்பு தன்மை போயிடுச்சு. ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பருப்பு வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. எடுத்து பார்க்கும்போது திரும்பி பார்த்தீங்க மலர்ந்து செம்ம சூப்பராக வந்திருக்கு. இந்த சமயத்தில் வந்து நான் கொஞ்சம் வந்து லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த வெண்டைக்காயானது இப்போ இந்த சமயத்தில் நான் இதோட சேர்த்துக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் எல்லாத்தையும் இதோட சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வந்து தண்ணி சேர்த்துருக்கோம். மேற்கொண்டு குழம்புக்கு வந்து நான் ஒரு கப் அளவு, அது டூ ஃபிஃப்டி எம்எல் அளவு தண்ணி வந்து இப்போ இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் நான் கலந்து விட்டுட்டேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா குழம்பு கெட்டியாக இருக்குது. மேற்கொண்டு திரும்ப வந்து ஒரு கப் அளவு, அதாவது டூ ஃபிஃப்டி எம்எல் அளவு தண்ணி திரும்ப சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கெட்டியான புளியானது கரைச்சது முப்பது எம்எல் அளவு வந்து இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து தண்ணி மாதிரி வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் சாம்பாரில் தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு தகுந்தப்பல உப்பு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். வெண்டைக்காய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து பருப்பு வந்து நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்குது. இந்த சமயத்தில் நம்ம லைட்டாக வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்க வேண்டியதான். மிக்ஸ் கொடுத்து இன்னும் ஒரு கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த பருப்புக்கு தேவையான தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் வந்து தேங்காய் எண்ணெய் ஆனது ரெண்டு ஸ்பூன் அளவு இப்போ நான் இதோட சேர்த்துருக்கேன். எண்ணெயும் வந்து நம்மளுக்கு வந்து சுடேறி வந்துச்சு. இந்த சமயத்தில் கடுகு உளுந்து முக்கால் ஸ்பூன் அளவு இதோட சேர்த்துட்டேன். அடுத்து சீரகமானது அரை ஸ்பூன் அளவு இதோட சேர்த்துருக்கேன். அடுத்து சேர்த்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சது அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் அளவு பெரிய வெங்காயம் இப்போ நான் இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு கொஞ்சோண்டு கருவேப்பிலை இதோட சேர்த்துட்டு நான் வதக்கி விட்றேன். இந்த வெங்காயமானது நம்ம கலர் மாறணுங்கிற அவசியம் கிடையாது, லைட்டாக வதங்கி வந்தாலே போதும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கடுகு, உளுந்து, வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் நம்மளுக்கு வதங்கி வந்துச்சு. அடுத்து கோச்சிட்டு பார்த்தீங்களா சாம்பார், வெண்டைக்காய் சாம்பார், அதில் வந்து நம்ம இந்த வச்சுருக்க தாளிப்பை வந்து இப்போ நம்ம இதோட சேர்க்க வேண்டியதுதான். இப்போ எல்லா தாளிப்பையும் இதோட நம்ம சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதி வருது. இந்த சமயத்தில் தாளிப்போடு சேர்த்து நம்ம ஒரு மிக்ஸ் கொடுக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம மிக்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா இந்த தாளிப்போட ஃப்ளேவர் எல்லாமே இந்த சாம்பாரில் இறங்கிரும். இறங்கி செம்ம சூப்பராக இருக்கும். அடுத்து நம்ம வந்து பெருங்காயம் சேர்த்துக்க போகிறோம். பெருங்காயம் எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா பருப்புனாலே வாய்வு தான். அதனால் பெருங்காயமானது கால் ஸ்பூன் அளவு இப்போ நான் இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துச்சு அதே வந்து நல்லா கலந்துட்டுருக்கேன். கலந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெருங்காயமான செம்ம சூப்பராக வருது. கடைசியாக கொஞ்சம் வந்து கொத்தமல்லி சேர்க்குறேன். கொத்தமல்லி சேர்த்துச்சு அதே நான் வந்து கலந்து விட்டுக்கிட்டேன். ஒரு கொதி வரணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கலந்ததுக்கப்புறம் ஒரு கொதி வந்துச்சு. அப்படியே வந்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப சிம்பிளாகவும் செம்ம சூப்பராகவே எம்மியாகவும் டேஸ்டியான நம்மளுக்கு வந்து வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆச்சு. இது டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க, அந்த அளவு சூப்பராக இருக்கும் இந்த வெண்டைக்காய் சாம்பார். நீங்களும் இந்த வெண்டைக்காய் சாம்பார் ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அதே மாதிரி ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.